Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நவதானிய கூட்டு தான் பார்க்க போகிறோம். லெமன் ரைஸு, வெரைட்டி ரைஸுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ரச சாதம் நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்குலாம் நல்லாயிருக்கும். இது நான் இன்றைக்கி வந்து வெரைட்டி ரைஸ்க்காண்டி செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து இந்த பாருங்கள், பட்டாணி, பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி, கருப்பு சுண்டல், பச்சை சுண்டல், அப்புறம் வந்து நான் நடக்கடலை, இந்த மாதிரி நவதானிய சுண்டல் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10 பல், அப்புறம் தக்காளி ஒரு 5 தக்காளி பழம் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. புளிப்பு நான் ஊற்ற மாட்டேன், அதனால் தக்காளி பழம் கூட போட்டிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு உப்பு. நான் சுண்டலில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து கடுந்தம்பருப்பு, ஆஸ் யூஷுவல் குழம்பு மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுட்ரு, அவ்வளோதான். அப்புறம் நான் தேவையான காய்கறி என்னென்ன எடுத்திருக்கேன்னா, முருங்கைக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், கொஞ்சோண்டு ஒரு அவரைக்காய், இந்த மாதிரி கதம்பக்காயாகவும் எடுத்திருக்கேன். மாங்காய் இருந்தாலும் மாங்காவும் போட்டுக்கலாம். மாங்காய் இருக்குது, நான் மறந்துட்டேன், எடுத்துகிட்டு வந்துடுறேன். மாங்காவும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிப்பு மட்டும் போட்டுடலாம். தாளிப்புக்கு வந்து நான் குக்கரில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இந்த சமயத்தில் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டுருங்க. உப்பு எல்லாத்தையுமே போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கட்டும், காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம காய் எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கலாம். எல்லாம் உங்களுக்கு என்னென்ன காய் பிடிக்குமோ அதெல்லாம் போடுங்க. சூப்பராக தான் இருக்கும் இந்த காய். இந்த புளிக்கூட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கூட்டு கூட புளி கரைச்சி ஊற்றினா அந்த மாதிரி கூட்டு. நான் வந்து புளி ஊற்றலை இன்றைக்கி. நான் புளி ஊற்றியும் ஒரு வாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மிளகா பொடி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்புறம் நம்ம நவதானிய சுண்டலை நம்ம வேக வச்சு தான் வச்சுருக்கேன் நான் ஏற்கனவே, அதையும் சேர்த்து இதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கிண்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த சமயத்தில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கிறதுக்கு தண்ணி தேவையான, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு இப்போ என்ன செய்யணும்னா, நம்ம வந்து ஏற்கனவே சுண்டல்லாம் வேக வச்சு வச்சுட்டோம். அதனால் சிம்மிலேயே வச்சு ஒரு விசில் மட்டும், காய் மட்டும் வேக தான், காய்க்கு ஒரு விசிலே போதும். அதனால் சிம்மிலேயே வச்சு ஒரு விசில் மட்டும் வர வைங்க. பாருங்கள், நம்ம புளிக்குட்டு நல்லா வெந்துருச்சு. ஒரே ஒரு விசில் தான் வச்சுருக்கேன். அதுக்கே இது பாருங்கள், மாங்காய் கரைஞ்சிருச்சு. ஆனால் காய்கறிலாம் அப்படியே இருக்குது, ஆவி பறக்குது.
இப்போ வந்து இந்த அளவுக்கு போதும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றக்காண்டி இன்னும் கொஞ்சம் நான் வத்த தான் விட போகிறேன். உங்களுக்கு இந்த அளவே போதும்னா பார்த்து பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த புளிக்கூட்டு, நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் சில பேர் நல்லா புளி கரைச்சி ஊற்றுவாங்க, புளிக்கு தேவையான. அதுக்கு பதிலாக தக்காளி ஊற்றிருக்கேன். புளி கரைச்சி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நவதானிய சுண்டல் சுண்டல்லாம் வந்து கொடுத்தோம்னா நவதானிய சுண்டல் சாப்பிடுங்கன்னா கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி கிரேவியோ மசாலாவோ வச்சு கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. நான் வந்து இந்த மாதிரி கிரேவியாக யூஸ் பண்ணிடுவேன். ஏன்னா இவங்க சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில். அதனால் அவ்வளோதாங்க. இதே தான் ஈஸி, ரொம்ப சிம்பிளான மெத்தடு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய ஆதரவு தாங்க. Thank you, bye.